வணக்கங்க. இப்போ நம்ம ponneri டவுனில் தாங்க இருக்கிறோம். ஒரு ponneri டவுனில் ஒரு அருமையான வீட்டு மனை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி அம்மன் நகருங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடனே வீடு கட்டணுமா, இந்த வீட்டு மனை உங்களுக்கான வீட்டு மனை. அதுவும் உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை. அஞ்சு கிலோமீட்டரில் மகேந்திரா வேர்ல்டு சிட்டிங்க. தொள்ளாயிரம் ஏக்கரில் ஆயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு சிறந்த இடத்துல ஒரு வீட்டு மனை வாங்கணும், ஒரு சிறந்த இடத்துல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எனக்கு வந்து ஒரு ஒரு வருடத்தில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வாங்கினா அந்த ஒரு வருடம் ரிட்டர்ன், அடுத்த வருடம், மூணாவது வருடம், நாலாவது வருடம், அஞ்சாவது வருடம் சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் தரக்கூடிய ஒரு வீட்டு மனை தாங்க நம்மளுடைய இந்த ponneri டவுன் வீட்டுமனை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ponneriயோட வளர்ச்சின்றது இன்றைக்கி சவுத்தில் ஒரு மகேந்திரா வேர்ல்டு சிட்டி வரும்போது எப்படி வளர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செங்கல்பட்டு ஏரியாக்குள்ளே இருக்குது இருந்ததோ, ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே அந்த டெவலப்மெண்ட் இருக்கோ, தொழில் வாய்ப்புங்க. என்றைக்குமே அந்த தொழில் வாய்ப்பு தான் ஒரு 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 எப்படி சொல்கிறது உங்களுக்கு ஒரு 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 ஊரையே கட்டமைப்பு கொண்டு வரும், ஓகேங்களா. தொழில் என்றைக்குமே வாழ்வாதாரம்ன்றது தானே உங்களுக்கு வளர்ச்சி. ஒரு தொழில் இருக்கணும், பக்கத்தில் மார்க்கெட் இருக்கணும், பக்கத்தில் தேட்டர்ஸ் இருக்கணும், பக்கத்தில் ஸ்கூல் காலேஜ் இருக்கணும். மெயினாக ஸ்கூல் காலேஜுங்க. அதாவது ஒரு கரெக்டான ஒரு படிப்பினை படிப்பினை வந்து ஒரு படி குழந்தைங்களுக்கு நம்ம படிப்பை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான வளர்ச்சி வரும். எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்டும் பக்கத்தில் இருக்குது, அதே சேம் டைமில் தொழில் வாய்ப்பும் பக்கத்தில் இருக்குது. மகேந்திரா வேர்ல்டு சிட்டின்ற ஒரு பெரிய ஒரு ஒரு ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், மேனுஃபேக்சர் கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு தலை சிறந்த நிறுவனத்தினுடைய கம்பெனிகள் உள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடங்கள் வந்து வளர்ச்சி நோக்கி தான் கண்டிப்பாக போகும். இதுதான் உண்மை. ஒரு ரியல் ரியல் எஸ்டேட்டோட வளர்ச்சியே ஒரு கட்டமைப்பு தான். அப்படி இருக்க ஒரு இடத்துல நீங்கள் ஒரு முதலீடு பண்ணுறதுன்றது எங்களுக்கு பெருமை. அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்து உங்கள் குழந்தைகள் வந்து பத்து நாளைக்கு அவங்களோட எதிர்காலத்துக்கு நீங்கள் ஒரு உந்து சக்தியாக இருக்கிறதுக்கு என்னுடைய ராஜாராமுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த வீட்டு மனையை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்துமே இந்த வீட்டு மனை உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷனாக இருக்கட்டும், ஒரு முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடுன்னு சொல்லிட்டு ரோடுகள் அளவும் பிரம்மாண்டமாக இருக்குது, சைட்டும் பிரம்மாண்டமாக இருக்குது. பக்கத்தில் வந்து வீடுகள் இருக்குங்க. அதாவது இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. நீங்கள் ஒரு சேஃபாக ஒரு வீடு கட்டி, சார் Rajaram நான் இந்த இடத்துல வீடு கட்டி சேஃபாக இருக்க முடியும்னா கண்டிப்பாக இருக்க முடியுங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா Sridevi institute of arts and science college இருக்குது, வேலம்மாள் போதி கேம்பஸ் இருக்குது, மெயினாக மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்குது, ஓகேங்களா. மருத்துவமனைகள் இருக்குது, மெட்ரிக் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இருக்குது. அப்போ ஒரு பொன்னேரியோட வளர்ச்சின்றது இன்றைக்கி வந்து யாரும் தவிர்க்க முடியாத இடத்துல வந்து ponneri இன்றைக்கி வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த டைமில் நீங்கள் வாங்கி போட்டால் தான் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும் சார். இன்னும் ஒரு அஞ்சு வருடத்துக்கு கழிச்சு நீங்கள் ஒரு பொன்னேரியில் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு உதாரணம் தான் நம்ம சவுத்தை மிஸ் பண்ணது. லாங்கு லாங்குன்னு நம்ம சவுத்தை நிறைய மிஸ் பண்ணிட்டோம். ஓஎம்ஆர், இசிஆர் சொல்லிட்டு நிறைய கூடுவாஞ்சேரி, ஓகேங்களா, நிறைய மிஸ் பண்ணிட்டோம். பட் இந்த இடத்த யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மெயினாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறது வந்து நான் இப்போ உங்களுக்கு எப்படிக்கா சிறந்த லேஅவுட்ஸை வந்து